தற்போது ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விளம்பர திமுக அரசை கண்டித்து தமிழக அரசு ஊழியர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவதாக தேர்தல் போது அளித்த வாக்குறுதியை விளம்பர திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் ஆய்வு செய்ய குழு அமைத்ததற்கு கண்டனம் தெரிவித்தும் தற்போது தமிழக அரசு ஊழியர்கள் அனைவரும் கருப்பு பேட்ஜ் அணிந்து இன்று அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். திமுக அரசை கண்டித்து போராட்டத்தை தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் அறிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தினர் கருப்பு பேட்ஜ் அணிந்து அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் எமது செய்தியாளர் நித்யானந்தன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் நித்யானந்தன், தற்போது தலைமைச் செயலகத்தில் அரசு ஊழியர்கள் அனைவரும் கருப்பு பேட்ஜ் அணிந்து அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கின்றனர். என்னென்ன வாக்குறுதிகளை இந்த விளம்பர திமுக அரசு அவர்களுக்கு அளித்தது, அதை நிறைவேற்றாததற்கான காரணம் என்ன, இது குறித்தான விவரம்.
ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் இதே அரசூழியர்களுடன் தோளோடு தோள் நின்றவர் தான் தற்பொழுதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின். அப்பொழுதெல்லாம் இந்த அரசூழியர்களுக்கு திமுக ஆட்சி அமைந்தவுடன் உடனடியாக இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது அமல்படுத்தப்படும் என ஒரு மிகப்பெரிய வாக்குறுதியை கொடுத்தார்கள். அரசூழியர்கள் முழு ஆதரவை தேர்தலில் திமுக அரசிற்கு திமுகவிற்கு கொடுத்தனர். அதன் பிறகு ஆட்சி கட்டிலில் அமர்ந்த திமுக 4 ஆண்டு காலம் அரசூழியர்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டது. கிட்டத்தட்ட ஆட்சி காலம் முடியக்கூடிய அந்த தருவாயில் வந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் கேட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிதித்துறை அமைச்சர் பேசும்பொழுது பழைய பென்ஷன் திட்டம் அமல்படுத்த முடியாத சூழல் இருப்பதாக சூசகமாக பேசியிருந்தார். அதனை கண்டித்து அறிக்கையில் வெளியிட்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் தற்பொழுது தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தினர் தொடர்ச்சியாக இன்று கருப்பு பட்டை அணியக்கூடிய அந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். முதல் கட்டமாக அரசிற்கு தங்களுடைய எதிர்ப்பினை பதிவு செய்ய வகையில் கருப்பு பட்டை அணிந்த அந்த போராட்டத்தை இன்று துவங்கியிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது இன்றுடன் முடிவடைவதில்லை. ஒவ்வொரு கட்டத்தை அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரப்போகிறது. ஏனென்றால் இவர்கள் இந்த அரசூழியர் சங்கங்கள் கேட்பதும் அரசூழியர்கள் கேட்பதும் ஒன்றே ஒன்றுதான். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பது இவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் தான் எங்களுடைய மிக பிரதான கோரிக்கை. அதனை அரசு ஏற்பதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்பதுதான் இவர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை. அது மட்டுமல்லாமல் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், இந்த 3 ஓய்வூதிய திட்டங்களையும் ஆய்வு செய்வதற்காக மூத்த IAS அதிகாரியாக இருக்கக்கூடிய ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழுவை அமைத்திருக்கிறது அரசு ஒரு வார காலத்திற்கு முன்பாக. இந்த குழுவை அரசு ஊழியர்கள் ஏற்கவில்லை. எதற்காக இந்த குழு? 9 மாதங்கள் அந்த குழுவிற்கான கால அவகாசம் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. 9 மாதங்கள் கழித்து இந்த குழு அரசிற்கு அறிக்கை அளித்தால் அந்த அறிக்கை கிடப்பில் போடப்படும். அதன் பிறகு அந்த அறிக்கையில் என்ன இருக்கிறது என்பது அரசு ஊழியர்களுக்கும் தெரியாது. அதன் பிறகாக சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த ப்ராசஸிங் என்பது துவங்கிவிடும். கோட் ஆஃப் கான்டக்ட் என்பார்கள். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததற்கு பிறகாக ஒரு அரசு எந்த விதமான செயல்பாடிலும் ஈடுபட முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உடனடியாக இந்த 9 மாத கால அவகாசத்தையும் அதே போல இந்த ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டிருக்க குழுவையும் நாங்கள் ஏற்கவில்லை. அதனை கலைத்துவிட்டு உடனடியாக பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் அரசு இறங்க வேண்டும். அதை தான் நாங்கள் கேட்கிறோம் என்று அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தினர் தற்பொழுது இன்றைய தினத்தில் இந்த கருப்பு பட்டை அணியும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்று நாள் முழுவதும் கருப்பு பட்டை அணிந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறார்கள். கருப்பு பட்டையுடன் இன்று பணியாற்ற இருக்கிறார்கள். IAS அதிகாரிகள் இதை பார்ப்பார்கள், அமைச்சர்கள் இதை பார்ப்பார்கள். இது அரசிற்கு அரசு ஊழியர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. என்றால் இன்றைய தினம் நாங்கள் கருப்பு பட்டை அணிந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். அரசு அதிகாரிகளும் தமிழக முதலமைச்சரும் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று, அதாவது அவர்களை கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இது குறித்து பேசுவதற்காக தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்துடைய தலைவர் வெங்கடேசன் இணைந்திருக்கிறார். சுருக்கமாக கூட இந்த நேரத்தில் போராட்ட களத்தில் இருக்கிறீங்க, அரசிற்கு என்ன கோரிக்கை இந்த நேரத்தில் வலுவா வைக்கிறீங்க?
கோரிக்கை இப்போதைக்கு மெயினாக அந்த அலுவலர் குழுவை கலைத்து விட்டு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் என்ன கோரிக்கை. அலுவலர் குழுவை நியமித்ததுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது தான் இன்றைக்கி கருப்பு பேட்ச் காட்டியிருக்கோம்.
இது அரசு ஏற்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏற்க வைப்போம், ஏற்க வைப்பதற்கு தான் போராட்டம். எல்லாமே ஜனநாயக நெறிப்படி நடக்கக்கூடிய போராட்டங்கள். அதில் நாங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஜனநாயகத்தை மீறி யாரும் நடக்க முடியாது. இந்த அரசியலமைப்பு சட்டப்படி தான் நடக்க முடியும். அதற்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். இங்கே முன்னெடுக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாடு புறம் காட்டுத்தீயாக பரவும். கண்டிப்பாக இந்த அரசை நிர்பந்திக்கும். கண்டிப்பாக எங்கள் நாங்கள் ஒன்றும் நீங்கள் சொன்ன கோரிக்கையை நிறைவேற்றினா சொல்ல, நாங்கள் எதுவும் புதுசாக கோரிக்கை சொல்லல. நீங்கள் சொன்ன கோரிக்கையை நிறைவேற்றும் என்பதுதான் எங்களுடைய வேண்டும்.
தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததுக்கு பிறகு நிறைவேற்றவில்லை என்றதுதான் உங்களோட கோரிக்கையா, உங்களோட கோபமேவா?
4 ஆண்டுகளாயும் நிறைவேற்றவில்லை என்பது இல்லாமல் அவங்க பழைய ஓய்வூதிய திட்டம் சொல்லிட்டு புதிய ஒரு ஓய்வூதிய திட்டத்தை, பழைய ஓய்வூதியம், பங்களிப்பாளர் ஓய்வூதியம், ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஓய்வூதியம் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி புதுசாக ஒன்று கொடுங்கன்றாங்க. இது போகாத ஊருக்கு வழி. அதுக்கு 9 மாத காலம் என்பது நாங்கள் ஆட்சியில் இருக்கும் வரை நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லை என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அதனால் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு இந்த கடைசி பட்ஜெட்டு அதை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், அதற்கான பின்விளைவுகளை அரசு சந்திக்க வேண்டியது.
4 ஆண்டு காலம் அமைதி காத்திருந்தீங்க, அரசிற்கு கோரிக்கை வச்சிருந்தீங்க. இந்த நேரத்துல இந்த போராட்டம் முதல் கட்டமா துவங்கி இருக்கு. அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள் எப்படி இருக்கும்?
அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள் இது தலைமைச் செயலர் சங்கம் மட்டும் முன்னெடுக்க முடியாது. தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர் அமைப்புகளோடு சேர்ந்து அடுத்த கட்ட ஜாக்டோஜியோ 14ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். 25 மறியல் இருக்கு. அதற்கடுத்து அரசின் முன்னெடுப்பை பொறுத்து எங்களுடைய போராட்டம் இருக்கும்.
பார்த்திருக்கலாம். தொடர்ச்சியாக காலை முதல் வந்து கொண்டிருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் அனைவரும் இந்த கருப்பு பட்டை அணிந்து இன்றைய தினம் முழுவதும் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தினர் இந்த கருப்பு பேட்ஜ் அணிந்து உள்ளே அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். வெறும் கருப்பு பட்டை மட்டும் அணிவதில்லை, கருப்பு பட்டை இல்லாமல் தொடர்ச்சியாக அவர்களுக்கான விளக்க உரை, துண்டு பிரசுரங்களும் வழங்கப்படுகிறது. எதற்காக இந்த கருப்பு பட்டை அணிகிறோம், அரசு என்ன முன்னால் கூறியது, ஆளக்கூடிய திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன கூறியது, எதை செய்யவில்லை, நிச்சயமாக கட்டாயமாக ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று உறுதி கொடுத்திருந்தது. அந்த உறுதி கொடுத்ததை தான் தற்போது நாம் கேட்கிறோம் என்று அரசு ஊழியர்களுக்கு விளக்கும் வகையில் அந்த துண்டு பிரசுரங்களும் வழங்கப்பட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மிடையே பேசுவதற்காக தமிழ்நாடு தலைமைச் செயலகத்துடைய சங்கத்துடைய ஜாயின்ட் செக்ரட்டரி லெனின் இருக்கிற கேட்கலாம். மிக முக்கியமா இந்த நேரத்துல காலையில இந்த போராட்டத்துக்கு கையில் எடுத்திருக்கிறீங்க. இன்று முதல் இன்று முழுவதும் இந்த கருப்பு பட்டை அணிந்து போராட்டமா, இல்ல எப்படி இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மட்டுமா, எப்படி இருக்கும்?
இல்லை சார், ஆக்சுவலாக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. நம்ம என்ன கேட்டிருந்தோம், பழைய ஓய்வூதியம் கேட்டிருந்தோம். அது வந்து 2003க்கு முன்னாடி வரைக்கும் பழைய ஓய்வு தான் இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ இடையில வந்து ஒரு அரசு சார்பாக 3 நபர் கொண்ட ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவோட வேலை என்னன்னா, இந்த புதிய ஓய்வூதியம் சிபிஎஸ் பங்களிப்பு ஓய்வு திட்டம், புதிய மத்திய அரசு அறிமுகப்படுத்தல புதிய ஓய்வு திட்டம், இவற்றை ஆராயணுன்ட்டு. ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா கண்கூடா தெரியுது, இங்க இந்த பழைய ஓய்வு திட்டம் நாங்க கேட்கிறோம். ஒட்டுமொத்த அரசு ஊழியரும் ஆசிரியரும் நாங்க கேட்கறது பழைய ஓய்வு திட்டம். கண்கூடா தெரியுது, அது பலன் அளிக்கக்கூடிய ஒரு திட்டம்னா அது பழைய ஓய்வு திட்டம். அப்ப இந்த 3 மத்த 2 திட்டத்தை பத்தி ஆராய வேண்டிய அவசியமே இல்லை. இதுக்கு 9 மாத காலம் என்பது உண்மையிலேயே இது ஒரு கண்துடைப்பு நாடகமா தான் நாங்க பாக்குறோம். ஏன்னா எல்லாரும் கேட்கிற ஒரு திட்டம் பழைய ஓய்வு திட்டம். இந்த திட்டத்துக்கு ஒரு பிராக்டிக்கலான ஒரு விஷயங்கள் இருக்கு. கடந்த 20, 30, 40 வருஷம் முன்னோர்கள், என்னோட சக பணியாளர்கள், இவங்க எல்லாமே பழைய ஓய்வு திட்டத்துல எவ்வளவு பயனடைகிறாங்களோ எங்களுக்கு கண்கூடா தெரியும். ஜிபிஎஃப் இருக்கு, டிசிஆர்ஜி, இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்கிற ஒரு பழைய திட்டத்தை அதை தவிர்த்து மற்ற 2 திட்டத்தையும் நாங்க ஆய்வு பண்ண போறோம்னா இது ஒரு நேர விரயம் தான். அதுக்கு 9 மாதங்கள் ஒரு நாள் இருக்கிற அனைத்து சங்கங்களை கூட்டினாவே இல்ல பணியாளர் கருத்து கேட்டாவே இது பழைய ஓய்வு திட்டம் தான் எங்களுக்கு உகந்ததுன்னு நாங்க கருத்து சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த குழுவை வந்து நிச்சயமா நாங்க வந்து இதை ஒரு கண்துடைப்பு விஷயமா தான் நாங்க பாக்குறோம். நிச்சயம் இன்னைக்கு அதனாலதான் இந்த தலைமைச் செயலக சங்கம் அதனை கண்டித்து அந்த குழுவை உடனடியாக கலைத்து பழைய திட்டத்தினை நீங்கள் அளிக்க வேண்டும், நீங்கள் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்று ஒரு நாள் முழுவதும் கருப்பு பட்டை அணிந்து தலைமைச் செயலக சங்கத்தினர் போராடுவார்கள். தலைமைச் செயலக பணியாளர்களும் இணைந்து இதுல ஒரு எழுச்சியான ஒரு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கோம்.
கிட்டத்தட்ட அரசு ஊழியர்கள் தான் அனைத்து திட்டங்களையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல இருக்கீங்க. 6 லட்சம் அரசு ஊழியர்களுக்கு இந்த பழைய ஓய்வு திட்டம் கிடைக்காமல் இருக்கு. அதனால எவ்வளவு அவதி உருவீங்கன்னு நினைக்கிறீங்க பிற்காலத்துல இந்த பென்ஷன்றது ஒண்ணு இல்லைன்னா?
உண்மை சார். ஏன்னா நீங்க கடந்த கால ஒரு டேட்டாவை எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 10 வருடமா அந்த சிபிஎஸ்ல, அதாவது பங்களிப்புடன் கூடிய ஓய்வு திட்டத்திலிருந்து ஓய்வு பெறுபவர்கள் எந்த பண பலனோ எந்த பலனோ இது வரைக்கும் நம்ம வந்து அரசால கொடுக்க முடியல. காரணம் என்னன்னா அதுல ஒரு தெளிவான ஒரு திட்டங்கள் இல்ல, ஒரு தெளிவான ஒரு அதுல இருக்கிற ஒரு ஒரு கைட்லைன்ஸ் நெறிமுறைகள் எதுலுமே இந்த சிபிஎஸ் திட்டத்துல எந்த விதமான ஒரு தெளிவான கொள்கை இல்லை. ஆகையால இந்த இது வரைக்கும் 10 லட்சம் பேர் நம்ம ரிட்டையர்ட் ஆகிட்டு வெளியே போகும்போது ஒரே நிர்கதியா தான் வெளியில போறோம். அடுத்த மாசத்துக்கு என்ன பண்ண வேண்டிய ஒரு தெரியாம ஒரு சூழ்நிலையில தான் அரசு பணியாளர்கள், அதுவும் இந்த சிபிஎஸ்ல இருக்கக்கூடிய எல்லாரும் பாதிச்சிருக்காங்க. அதனாலதான் நாங்க ஒட்டுமொத்தமா எங்களோட ஒரே ஒருமித்த கோரிக்கை, தலைமைச் செயலக பணியாளர் கோரிக்கை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த அரசு ஆசிரியர் கோரிக்கை பழைய ஓய்வு திட்டம். காரணம் அதுல இருக்கிற நிறைகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். எப்ப இந்தியா தமிழ்நாடு தன்னிறைவு பெறாத காலத்திலிருந்தே இந்த பழைய ஓய்வு திட்டம் இருக்கு. இப்ப நம்ம பல துறைகள்ல முன்னேற்றம் அடைஞ்ச பிறகு நாங்க ஒரு மாற்றா ஒரு திட்டம் கொண்டு வருது என்பது உள்ளபடி எங்களை ஒரு கேள்விக்குறியாக விஷயம், அவங்கள ஒரு சந்தேகக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
தற்போதைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி என்ன, இப்ப என்ன சொல்றாரு?
நிச்சயமாக சார், கடந்த இப்போ தற்போதைய முதல்வர் வந்து அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அரசுறை ஆசிரியர்கள் போராட்டம் போதெல்லாம் அவர் வந்து கலந்துக்கினாரு. கலந்துகிட்டு அவர் சொன்ன வார்த்தை, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் நிச்சயம் நான் வந்து உங்களுடைய பழைய ஓய்வு திட்டம் பிளஸ் உங்களுடைய அனைத்து கோரிக்கை நான் நிறைவேற்றுவேன். அதை நம்பி அனைத்து அரசு ஆசிரியரும் ஒரு ஆதரவு அளித்தாங்க. இப்போ ஆட்சியில் வந்து 4 வருடம் கடந்து விட்ட நிலையில இறுதி கட்டம் இப்ப அனைவருக்கும் தெரியும், இன்னும் ஒரு வருடத்துல வந்து ஒரு தேர்தல் வரப்போகுதுன்னு. அந்த நேரத்துல எங்களை வந்து நாங்க முழுமையா நம்பிக்கொண்டிருந்தோம். அந்த நம்பிக்கையை எங்களை கேள்விக்குறியாக வகையில ஒரு புதுமையான ஒரு குழு அமைச்சிருக்காரு. ஏன்னா கடந்த காலங்களில் குழு அமைச்சு அதனோட ஆய்வறிக்கையை நம்ம இன்னும் இந்த அரசால வெளியிடப்படவில்லை. புதுசா நாங்க குழு அமைச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டு அதுல இருந்து ஆராய்வுன்றது உள்ளபடியே நாங்க ஒரு எங்களோட நம்பிக்கையை வந்து ஒரு ரொம்ப வீணடிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு இந்த குழு அமைப்பு.
நாம் பார்த்திருக்கலாம், தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் இந்த கருப்பு பட்டை அணிந்தும் துண்டு பிரசுரங்கள் வழங்கப்படுகிறார்கள். அதாவது எதற்காக இந்த துண்டு பிரசுரம் என்றால், கடந்த ஆட்சி காலத்தில் தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன வாக்குறுதியை கொடுத்தார், அதே போல தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழு என்ன செய்ய போகிறது, பழைய ஓய்வூதிய திட்டம் எதற்காக, பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துவதில் அரசிற்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்பது குறித்தான முழுமையான விவரம் அடங்கிய இந்த துண்டு பிரசுரங்களும் கொடுக்கத்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் அரசு ஊழியர்கள் தான் மக்களுக்கான அந்த திட்டங்களை அடிப்படையில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் அரசு ஊழியர்கள். ஆனால் அந்த அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியே நிறைவேற்றாமல் காலம் கடத்தி குழுவை அமைத்து அதை அப்படியே தேர்தல் வந்துவிட்டது என காலம் கடத்தி விடக்கூடாது என்பதற்காக அரசு ஊழியர்கள் தற்பொழுதிலிருந்தே அரசை வலியுறுத்தும் வகையாக இன்று இந்த கருப்பு பட்டை போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். அடுத்தடுத்த போராட்டங்கள் மீது வலுவாக இருக்கும் என்பதுதான் அரசு ஊழியருடைய மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. காலை முதலே கிட்டத்தட்ட எத்தனை அரசு ஊழியர்களுக்கு இந்த கருப்பு பட்டை கொடுத்திருப்பீங்க, என்ன சொல்றாங்க அரசு ஊழியர்கள் உங்களை இருக்கக்கூடியவங்களா?
கிட்டத்தட்ட காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் மேலே இந்த பேட்சை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த பணியாளர்கள் வந்து மிகப்பெரிய ஆதரவு இந்த திட்டத்துக்கு இருக்குது. ஏன்னா அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை. அவங்க மாறாக ஒரு குழுவை அமைத்து ஏற்கனவே போட்ட 2 குழுக்களை வந்து எந்த திட்டம் அதோடைய எந்த விதமான ஒரு அறிக்கையும் இன்னும் வெளியில்லை. ஆனால் மூணாவதாக அது ஒரு பென்ஷன் திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணி திரும்பவும் வந்து அதுக்கு ஒரு குழுவை போடுறாங்க. ஸோ இது வந்து அரசோட முன்னுக்கு முரணான ஒரு தகவலாக இருக்குது. அதனால் அதை கண்டித்து நாங்கள் வந்து மாபெரும் கருப்பு பட்டை போராட்டத்தில் எடுக்கிறோம்.
நாம் பார்த்திருக்கலாம், கை நிறைய இந்த கருப்பு பட்டையும் காலை முதலே வரக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு நாம் இன்று அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணமாகவும் அரசிற்கு இந்த கோரிக்கையை கொண்டு சேர்க்கும் விதமாக காலை முதலே கொடுக்கப்பட்டு வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்க்கிறோம். வரக்கூடிய அரசு ஊழியர்கள் தொடர்ச்சியாக கருப்பு பட்டையை வாங்கி இங்கே நின்று குத்தி கொண்டு அவர்கள் அலுவலகத்திற்கு உள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். இன்று ஒரு நாள் பார்க்கக்கூடிய அமைச்சர்களும் சரி, செயலாளர்களும் சரி, அனைவருடைய கண்களிலும் எதற்காக இந்த கருப்பு பட்டை அணிந்திருக்கிறார்கள் என்பது கண்கூடாக தெரியும். அரசிற்கு வலுவாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள் அரசு ஊழியர்கள். இப்பொழுதும் அரசு எப்படியாவது தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றிவிடுமா என்ற ஒரு ஆதங்கத்திலும் கோபத்திலும் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் அரசு ஊழியர்கள். அரசிற்கு இந்த கருப்பு பட்டையின் மூலமாக இன்றைய தினத்தில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம், இதை கவனியுங்கள், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்ற அடிப்படையில் தான் அரசு ஊழியர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ச்சியாக நம்மிடையே பேசுவதற்கு மற்றொரு அரசு என்ன மிக முக்கியமான கோரிக்கை உங்களுக்கு வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தணுன்றது உங்களோட முக்கியமான கோரிக்கையா இருந்தாலும் அரசு இன்றைய தினத்தில் எடுத்துக்க வேண்டிய செய்தி என்ன இதன் மூலமா, இந்த கருப்பு பட்டை மூலமா?
எங்களுடைய பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த கருப்பு பட்டை அணிந்து எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். அதிலே முழுமையாக நான் கருப்பு சட்டை அணிந்து என்னுடைய பதிவை செய்கிறேன். இந்த தமிழக அரசு ஒரு தீபத்தை ஏற்றினா அது தமிழகம் முழுவதும் பிரகாசமாக இருக்கக்கூடிய இடம் இந்த தலைமை செயலகம் தான். தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் பணி ஓய்வு பெற்ற பிற்பாடு அதற்குரிய பலன் மாதாந்திர பழைய ஓய்வு திட்டத்தை இங்கே இருக்கிற தமிழக முதல்வர் அவர்கள் ஒரு தீபத்தை போன்று ஏற்றி வைத்தால்தான் எதிர்காலத்தில் அவருடைய குடும்பங்களுக்கும் அவருடைய வயது முதிர்வு வரைக்கும் அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அதை வலியுறுத்தி தான் இன்றைக்கு நாங்கள் இந்த கருப்பு பட்டை அணிந்து எங்களுடைய பதிவினை எதிர்ப்பினை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இது தமிழக அரசு கருணையோடு செயல்பட்டு எங்கள் மீது கருணை பார்வையோடு இதை அமுல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு காலை நேர செய்தி. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட முன்பக்கமும் சரி பின்பக்கமும் சரி 2700 பேருக்கு மேலே இது வரைக்கும் பட்டை கொடுத்துருக்குறோம், கருப்பு பட்டை கொடுத்துருக்குறோம்.
பார்த்திருக்கலாம். தொடர்ச்சியாக இன்று அரசிற்கு அரசு ஊழியர்கள் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கோரிக்கை என்பது இன்றைய தினத்தில் இந்த கருப்பு பட்டை அணிவது அரசிற்கான எதிர்ப்பை வலுவாக நாங்கள் பதிவு செய்கிறோம். கொடுத்த வாக்குறுதி, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக திமுக கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் தங்களுடைய கோரிக்கை. இந்த பழைய பென்ஷன் திட்டம் அமலானால்தான் எங்களுடைய பணி ஓய்வுக்கு பிறகாக நாங்கள் வாழ முடியும். அதாவது பெற்ற பிள்ளையாக இருக்கட்டும், அப்பா அம்மாக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அரசிற்காக நாங்கள் 40 ஆண்டு காலம் உழைக்கிறோம். எங்களுடைய ஓய்வுக்கு பிறகு அரசு கொடுக்கக்கூடிய பணத்தில் நாங்கள் கௌரவமாக வாழ விரும்புகிறோம், அதை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தற்போது இன்றைய தினத்தில் இந்த கருப்பு பட்டை அணியும் போராட்டத்தில் அரசு ஊழியர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். பார்க்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது, அரசு ஊழியர்களுடைய போராட்டம் அடுத்தடுத்த கட்டங்களில் எப்படியாக நகரப் போகிறது என்பதெல்லாம் அரசு கையில் தான் இருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு தீர்வு காணப்போகிறதா இல்ல இந்த போராட்டத்தை வலுவாக வளர்க்கப் போகிறதா அரசு என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது.
போராட்ட களத்திலிருந்து நேரடி தகவல்கள் வழங்கியமைக்கு நன்றி நித்யானந்தன்.